தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை சார்பாக ஒரே நாளில் கும்பகோணத்தை சுற்றி இருக்கிற ஒன்பது நவக்கிரக கோவில்களை வழிபாடு செய்கிறதுக்காக ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. இந்த பயணத்திட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்பி நீங்கள் ஒன்பது நவக்கிரக கோவிலில் வழிபாடு செஞ்சுட்டு ஈவினிங்கே கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டில் எடுத்துகிட்டு வந்து விட்டுருவாங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை சார்பாக வெற்றிகரமாக நடைபெற்று வரும் இந்த திட்டத்துக்கு மக்களிடையே மிகுந்த வரவேற்பு இருக்குது. இந்த ஆன்மீக சுற்றுலாவுக்கு நீங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணலாம். எப்படி மொபைல் யூஸ் பண்ணி அப்புறம் கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணி இந்த சுற்றுலாவுக்கு நீங்கள் புக் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் எளிமையாக நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த ஆன்மீக பயணத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்பது நவகிரக கோவில்களுக்கு போவீங்க. இது அனைத்துமே கும்பகோணத்தை சுற்றி தான் இருக்குது. என்னென்ன கோவில்கள்னு பார்த்தீங்கன்னா சூரியனார் கோவில், திங்களூர், வைத்தீஸ்வரன் கோவில், திருவெண்காடு, ஆலங்குடி, கஞ்சனூர், திருநள்ளார், திருநாகேஸ்வரம், கீழப்பெரும்பள்ளம் இந்த கோவில்களுக்கெல்லாம் நீங்கள் போவீங்க. மொபைல் யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு எப்படி புக் பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து T N S T C அப்ளிகேஷனை சர்ச் பண்ணுங்கள். இப்போ T N S T C search பண்ணிங்கன்னா அஃபிஷியல் ஆப் வரும், T N S T C official app. அதை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் வந்து நேர்லேயும் போய் பண்ணலாம். ஆனால் வந்து உங்களுக்கு டிக்கெட்டே இதுக்கு வந்து கிடைக்கிறதில்ல. எல்லா பக்தர்களுமே இதுக்கு வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ஆன்லைனில் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இந்த அப்ளிகேஷனை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் சைன் அப் பண்ணணுன்னு அவசியம் கிடையாது. நீங்கள் கெஸ்ட் யூஸராகவே நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். இதில் வந்து மொழியை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் வந்து பேக்கேஜ் புக்கிங் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து கும்பகோணம் நவகிரகா டெம்பிள் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஜேர்னி டேட் என்றைக்கு நீங்கள் போகணுமோ அன்றைக்கி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. குறைஞ்சது ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் பண்ணுறது நல்லது. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு முன்னாடி சீட்டு கிடைக்கும். இப்போ வந்து எத்தனை பேருன்றதை நீங்கள் அந்த கவுண்டிங்கை போட்டுக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா A C service, non A C service ரெண்டுமே இருக்குது. ஏசி வந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபா, நான் ஏசி வந்து எழுநூற்றி நாற்பது ரூபா. இதில் வந்து நீங்கள் நான் ஏசியோ ஏசியோ செலக்ட் பண்ணிவிட்டு சீட் செலக்ட் பண்ணிக்கலாம். எந்த சீட் வேணுமோ உங்களுக்கு செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து போர்டிங் பாயிண்ட்டையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரே போர்டிங் பாயிண்ட்டு தான் கும்பகோணம், ட்ராப்பிங் பாயிண்ட்டும் கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் கேட்கும். உங்களோட பேர், அப்புறம் உங்களோட ஐடி ப்ரூஃப் ஒன்று கேட்கும். அதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் பேமெண்ட் கேட்வே வரும். அந்த பேமெண்ட் கேட்வேல நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதுவே நீங்கள் வந்து கம்ப்யூட்டரில் எப்படி பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க உங்கள் கம்ப்யூட்டரில். அதுலேயும் அதே மாதிரி T N S T C அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். நீங்கள் சர்ச் கொடுத்தோன்னே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா T N S T C official link வரும். T N S T C dot in அந்த வெப்சைட்டை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து இந்த ஆப்ஷன் வரும். இதில் வந்து பேக்கேஜ் டூர் அப்படின்னு பக்கத்துலேயே இருக்குது. அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா கும்பகோணம் நவகிரகா டெம்பிள் அந்த பேக்கேஜ் தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏசி அண்ட் நான் ஏசி வந்து வீக்கெண்ட்ஸில் இருக்குது. அதாவது தேர்ஸ்டே, ஃப்ரைடே, அதுக்கப்புறம் சாட்டர்டே அண்ட் சண்டே. மற்ற நாள்லலாம் ஏசி வந்து அவைலபிளாக இருக்கும், நான் ஏசி இருக்காது. இப்போ நீங்கள் வந்து இதுக்கு வந்து புக் now அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா அதுலேயும் இதே மாதிரி தான் நீங்கள் ஜேர்னி டேட் வந்து கேட்கும். அந்த ஜேர்னி டேட்டை செலக்ட் பண்ணிவிட்டு எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல், அதாவது சில்ட்ரன் இருந்தாங்கன்னா சில்ட்ரன், டிரான்ஸ்ஜெண்டர்னா டிரான்ஸ்ஜெண்டர், அந்த கவுண்ட்டை நீங்கள் போட்டுட்டு சர்ச் கொடுக்கலாம். நீங்கள் செலக்ட் பண்ண டேட்டுக்கு எத்தனை சீட்டு வருதுன்னு பார்த்துட்டு அதை நீங்கள் புக்குன்னு கொடுத்தீங்கன்னா இதுலேயும் அதே மாதிரி சீட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே உங்கள் நேம் அந்த டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா உங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு டிக்கெட் வந்து புக் ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒயிட் கலரில் இருக்க சீட்டு மட்டும் தான் செலக்ட் பண்ண முடியும். ப்ளூனா ஆல்ரெடி புக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ரெட் கலர் சீட்டு பார்த்தீங்கன்னா கண்டக்டர் சீட்டு, அதே மாதிரி பிங்க் கலர் சீட்னா லேடிஸ்க்கான சீட்டு. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஆன்மீக சுற்றுலாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் போகிற ஒவ்வொரு கோவிலுக்கும் அதோட வரலாற்றை வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்காக அந்த போக்குவரத்து துறை சார்பாக கைடு உங்கள் கூடவே வருவாங்க. மற்றும் உணவும் வந்து ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. காலை மற்றும் மதிய உணவு உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இந்த ஆன்மீக பயணம் பார்த்திங்கன்னா பக்தர்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கு. அதனால் வந்து நிறைய பக்தர்கள் போகிறாங்க. நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான சீட்டு, நீங்கள் இப்போ வயதானவங்க போகிறாங்க அப்படின்னா முன்னாடி சீட்டு வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் லேட்டாக புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்போ லாஸ்ட்டு சீட்டு தான் கிடைக்கும். அதே மாதிரி இந்த பயணம் பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டில் வந்து நீங்கள் இருக்கணும். அதனால் இப்போ நீங்கள் வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பஸ்ஸோ அல்லது ட்ரெயினோ பிடிச்சி கும்பகோணத்தை ரீச் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நாமளே இந்த ஒன்பது கோயில் போனோன்னா கண்டிப்பாக ஒரு நாள் பத்தாது. அதனால் இந்த ஒன்பது நவகிரக கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த திட்டத்தின் மூலமாக பயனடைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி வேறு யூஸ்ஃபுல்லான ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை தேவையானவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.